பார்த்தலாம். ஓகே, இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் செய்யற எக்ஸசைஸ் வந்து Hand exercise. ஓகேங்களா? கை பயிற்சி. கை பயிற்சினா மொத்தம் 7 நிலைகள். ஒவ்வொரு நிலைக்கும் ஒவ்வொரு இருப்பு நிலை ஒண்ணு இருக்கு, அசைவு நிலை ஒண்ணு இருக்கு. இருப்பு நிலைனா ஸ்டாட்டிக்கா இருக்கிறது, அசையாம நிக்கிற நிலை, தொடக்க நிலைன்னு வச்சுக்கோங்க. ரெண்டாவது அசையக்கூடிய நிலை. ஓகேங்களா? நம்ம அந்த வண்டி சக்கர அச்சாணி வச்சு சொன்னோம். இப்ப கைப்பயிற்சி முதல் நிலையோட இருப்பு நிலை இப்ப நின்றுட்டு இருக்கிற நிலை தான். கால்களுக்கு இடையில அரை அடி கேப் இருக்கும். அரை அடின்னா எத்தனைங்க? 6 இன்ச்சு கேப் இருக்கும். ஓகேங்களா? ரெண்டு காலும் ஸ்ட்ரைட்டா இருக்கணும். அப்படி இருக்கான்னு நான் சொல்றத காதுல வாங்கிட்டு இந்த படத்தை பார்த்துட்டு அப்படியே பண்ணுங்க போதும். ரெண்டு காலும் நேரா இருக்கான்னு செக் பண்ணுங்க. நிறைய பேருக்கு வி ஷேப்ல இருக்கும், காலை நேரா 11 போட்ட மாதிரி இருக்கும். கைகள் எப்படி இருக்குன்னு பாருங்க. கைகள் ரிலாக்ஸா தொங்க போட்டிருக்கிறோம். ஓகேங்களா? ஓகே. கண்கள் மூடிய நிலையில இருக்கணும். ஓகே, சரி. இப்ப என்ன பண்றோம்? ரிலாக்ஸா இருக்கிற ஹேண்ட்ஸை ஹேண்ட்ஸ் அப். ஓகேங்களா? நல்லா ஸ்ட்ரைட் பண்ணி வைக்கணும். இதை நான் முதல்லயே சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. ஹேண்ட்ஸ் வந்து நல்லா ஸ்ட்ரைட்டா இருக்கணும். இது என்னோட ஹேண்டு, இவ்வளவுதான் என்னால ஸ்ட்ரைட் பண்ண முடிஞ்சது. ஓகேங்களா? இன்னும் ஒரு சிலருக்கு இன்னும் இன்னும் பெண்டா தான் இருக்கும், பரவாயில்லை. ரொம்ப போட்டு என்ன பண்ண வேண்டாம், சிரமப்படுத்தக்கூடாது கையை. உங்களுக்கு எவ்வளவு தூரம் உங்களால முடிஞ்ச வரைக்கும் செய்ய முடியுமோ செய்யுங்க. புதிய அன்பர்கள் குறிப்பாக எவ்வளவு தூரம் உங்களால ஜாயின் பண்ண முடியுமோ அவ்வளவு தூரம் ஜாயின் பண்ணுங்க, தப்பு கிடையாது எதுவுமே. புரியுதா இல்லைங்களா? போக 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 ஸ்ட்ரைட் ஆயிரும். Okay okay. உள்ளங்கை மேல எப்படி இருக்கணும்? உள்ளங்கை ரெண்டு சேர்ந்து இருக்கணும். 4 4 8 விரல் 10 விரல் எல்லாமே ஒன்னா ஜாயின் பண்ணி இருக்கணும். ஓகேவா? விரல்கள்ல கை வந்து விரிஞ்சிருக்க கூடாது, சேர்ந்து இருக்கணும். ரெண்டு கையை நல்லா சேர்த்தி வச்சிருக்கணும். ஓகேங்களா? நல்லா அழுத்தி சேர்த்தி வச்சிருக்கணும். காத்து கூட இடையில போகக்கூடாது. அப்ப என்ன ஆகுது? மேல இருந்து அந்த பிரபஞ்ச சக்தி உங்க உடம்புக்குள்ள வருதுன்னு சொல்லியிருந்தோம். இப்படி மேல வச்சுட்டு 4 மூச்சு நேரம் அப்படியே இருக்கணும். 4 இயல்பான சுவாசம், நார்மல் பிரீத். 4 மூச்சு விட்டதுக்கு அப்புறம் கைகளை கீழே இறக்கி பாருங்க. ஸ்டிஃபா வைக்கல, ரிலாக்ஸா வச்சிருக்கிறோம். 2 மூச்சு நேரம், 2 நார்மல் சுவாசம். அகைன் ரெண்டாவது முறை ஹேண்ட்ஸ் அப் பண்றோம், கைகளை சேர்த்தி வைக்கிறோம். நீங்க அப்படியே கூடயே பண்ணிட்டு வாங்க. செகண்ட் டைம் பண்றோம். 4 மூச்சு நேரம் இயல்பான சுவாசம். 4 மூச்சு விட்டதுக்கு அப்புறம் மெதுவா கீழே இறக்கிக்கிறோம். கீழே 2 மூச்சு நேரம். 1 2. இயல்பான சுவாசம், இழுத்து விடக்கூடாது. மூணாவது டைம் பண்றோம். Hands up.
கையை நல்லா மேல நல்லா சேர்த்து வச்சிருக்கிறோம். மேலிருந்து அந்த பிளட் சர்க்குலேஷன் உங்க ஷோல்டருக்கு வர்ற மாதிரி ஃபீல் பண்ணணும். மேல அந்த இடத்துல ரிசீவிங் பண்ணிட்டு இருக்க எனர்ஜி அப்படிங்கிறதையும் ஃபீல் பண்ணணும். ரிலாக்ஸா கீழே வைக்கிறோம். கீழே 2 சுவாசம். கீழே 2 சுவாசம் வர்றப்ப உங்க ஷோல்டர்ல இருந்து எனர்ஜி அப்படியே இறங்கி கீழே வரும். உங்க பிளட் சர்க்குலேஷன் இந்த ஃபிங்கர்ஸ்ல எல்லாம் அப்படியே சர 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 சரன்னு ஓடுறதை நீங்க ஃபீல் பண்ண முடியும். நான் சொல்ல புரியுது உங்களுக்கு? பிளட் சர்க்குலேஷன் நல்லா ஃபீல் பண்ண முடியும் இந்த இடத்துல கீழே தொங்க போடுறப்ப. ஏன்னா ரெகுலரா ரத்தம் போய் போய் பழக்கம். இவ்வளவுதாங்க ஃபர்ஸ்ட் நிலைங்கிறது. கையை மேல தூக்கி 4 சுவாசம். இப்ப மேல தூக்கி போறப்ப ஒரே ஒரு விஷயம் நீங்க கவனிக்கணும். மேல தூக்கி போறப்ப கைகள் காதை ஒட்டி இருக்கணும். சரிங்களா? இப்ப எப்படி இருக்கு பாத்தீங்களா? கைகள் காதை ஒட்டிய நிலையில இருக்கணும், முழங்கை ஸ்ட்ரைட்டா இருக்கணும், உள்ளங்கை சேர்ந்து இருக்கணும். இதெல்லாம் கவனமா நீங்க செய்யணும். போக போக கொஞ்சம் கொஞ்சமா இது சரி பண்ணிக்கலாம். எடுத்தோடனே முட்டலினா பரவாயில்ல, ரொம்ப சிரமப்பட வேண்டாம். Okay, right. Okay, second position இதுதான். கைகளை நல்லா பக்கவாட்டுல ஸ்ட்ரைட்டா முடிஞ்ச வரைக்கும் ஸ்ட்ரைட்டா நீட்டிக்கோங்க. 5 விரலும் சேர்ந்து இருக்கணும். உள்ளங்கை முன்பக்கம் பார்த்த மாதிரி இருக்கணும். ஓகேங்களா? நல்லா மூச்சு இழுத்துக்கணும். ஃபுல்லா மூச்சை இழுத்துக்கிட்டு என்ன பண்ணணும்? மூச்சை விட்டுக்கிட்டே கையை உள்ள கொண்டு வந்து சேர்த்தணும். உள்ள சேர்த்துறப்ப எப்படி இருக்கு? இதே மாதிரி கை வந்து ஜாயிண்ட் ஆகணும். சரியா? தொட்டுட்டு போகக்கூடாது, ஜாயிண்ட் ஆகணும். அகைன் நல்லா மூச்சு இழுத்துக்கிட்டே விரிக்கணும், மூச்சை விட்டுக்கிட்டே சேர்த்தணும். மூச்சை இழுத்துக்கிட்டே நல்லா விரிக்கிறோம், மூச்சை விட்டுக்கிட்டே சேர்த்துறோம். மூச்சை இழுத்துக்கிட்டே நல்லா விரிக்கிறோம், மூச்சை விட்டுக்கிட்டே சேர்த்துறோம். நல்லா மூச்சு இழுக்கணும், நல்லா மூச்சை விடணும். சரிங்களா? இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நல்லா மூச்சு இழுக்கணும், நல்லா மூச்சு விடணும். ஓகேங்களா? இதுல மூச்சு விடுறது உங்க நுரையீரல் ஃபுல்லா எம்டி ஆகிற அளவுக்கு உங்க மூச்சை வந்து வெளியே விடும். சரிங்களா? மூச்சு இழுக்கிறப்ப நல்லா நுரையீரல் நிரம்புற அளவுக்கு நல்லா மூச்சு இழுக்கணும். நல்லா நிதானமா ஆழ்ந்து பொறுமையா செய்ய வேண்டிய பயிற்சி. சரிங்களா? நல்லா மூச்சு இழுக்கணும், நுரையீரல் ஃபுல்லா நிரம்பணும், நல்லா மூச்சு விடணும். இதனோட பெனிஃபிட் எல்லாம் நான் பின்னாடி சொல்றேன். இந்த பிராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா உடம்புல இருக்கிற 6000 கோடி செல்களுக்கும் என்ன ஆயிரும்?
உங்களோட ரத்த ஓட்ட, வெப்ப ஓட்ட, காற்றோட்டம் ப்ராப்பரா போயிடும். வெரி பவர்ஃபுல் ப்ராக்டிஸ் இது. ரெண்டாவது ப்ராக்டிஸ் பார்க்கறதுக்கு ரொம்ப சிம்பிளா இருக்கும். நல்லா மூச்சு இழுக்கணும், ஃபுல்லா மூச்சை வெளிவிடணும். ஃபுல்லா மூச்சை வெளிவிடுறப்ப தான் உடம்புல இருக்கிற டோட்டல் கார்பன் டை ஆக்சைடு வெளியே வரும். நீங்க அரைகுறையா ஓரளவுக்கு மூச்சு இழுத்து விட்டீங்கன்னா ஃபுல் பெனிஃபிட் கிடைக்காது. ஓகேங்களா? சரி, இது வந்து இரண்டாவது நிலை. இந்த ரெண்டு ஆல்ரெடி சொல்லிட்டோம். மூன்றாவது நிலை இப்ப போகலாம். மூன்றாவது நிலையில இப்ப பாருங்க, இந்த கையை பாருங்க. கைகளோட 5 விரல்களை நீங்க குவிச்சு வச்சுக்கணும். சரிங்களா? குவிச்சுட்டு கையை கீழே வச்சுக்கணும். நிறைய பேர் கையை இங்கேயே வச்சு அப்படியே சுத்துவாங்க. அப்படியே சுத்தக்கூடாது. நம்ம காமிக்கிறதுக்கு எதுக்காக காமிக்கிறோம் அப்படின்னா, ஒரே நிமிஷம், இப்ப தெரியுதா உங்களுக்கு? இந்த 5 விரல்களும் இந்த மாதிரி சேர்ந்து இருக்கணும். உங்க கட்டை விரல் கூட இந்த 4 விரலும் டச்சா இருக்கணும். கவனிச்சுக்கோங்க. இதுதான் வந்து இது ஒரு பவர்ஃபுல் முத்திரை, சமான முத்திரைன்னு சொல்லுவோம். முகுல முத்திரைன்னு இதுக்கு ஒரு பேர் இருக்கு. சங்கல்ப முத்திரைன்னு ஒரு பேர் இருக்கு. இதை பத்தியெல்லாம் விளக்கம் பின்னாடி பார்ப்போம். சரிங்களா? இந்த முத்திரை பண்றப்பதான் நம்ம உடம்புல பஞ்ச பிராணன் சரியா இயக்கம் பெறும். குறிப்பாக அந்த உயிர் அடங்கல்னு ஒண்ணு பேசணும் இல்லையா? பேசணுமான்னு தெரியல. இந்த உயிரடங்கல் இந்த பயிற்சியில தான் இருக்கு. சரிங்களா? ஒண்ணு இல்லை, ஜஸ்ட் 5 விரலை கரெக்டா குவிச்சுக்கோங்க. 4 விரலும் கட்டை விரலோட ஜாயிண்ட் ஆயிருக்கு. ஓகே, சரி, குவிச்சிட்டிங்களா? கீழே வச்சுக்கோங்க. கையை கீழே வச்சுக்கணும். இப்போ கையை கீழ இருந்து அப்படியே மேலே கொண்டு போய் ரொட்டேட் பண்ணணும். 1 2 3 4 5. Very good. இதுல என்ன கவனிக்கணும்னா, குறிப்பா நீங்க வலது கை சுத்துறதுதான் ஃபர்ஸ்ட். கையை முன்னாடி வந்து பின்னாடி போகணும். ஓகேங்களா? பவுலிங் போடுறது பின்னாடி இருந்து முன்னாடி வரும். பவுலிங் போடுறது பின்னாடி இருந்து முன்னாடி, துணி துவைக்கிறது பின்னாடி இருந்து முன்னாடி. நாம இப்ப ஃபர்ஸ்ட் என்ன பண்றோம்? முன்னாடி இருந்து பின்னாடி போகும். ஓகேங்களா? இதுதான் ஃபர்ஸ்ட் சுத்துறது. சுத்துறப்ப இடது கை எப்படி இருக்கு பாருங்க, தொடைய ஒட்டி இருக்கணும். இடது கை தொடைய ஒட்டி இருக்கணும். இல்லைன்னா இந்த கை ஒரு பக்கம் ஆடிட்டு இருக்கும், உடம்ப டிஸ்டர்ப் பண்ணும். ஓகேங்களா? முழு கவனம் ஷோல்டர்ல இருக்கணும். ஏன்னா இது முழுக்க முழுக்க இங்க இருக்கிற யூனிவர்சல் பால் ஜாயிண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மூட்டுக்கான ஒரு எக்ஸசைஸ். சரியாங்களா? உடம்புல கையில ரத்த ஓட்டம், வெப்போட்டம், காற்றோட்டம் சரியா ஓடுனாலும் இந்த பயிற்சி மிக அதிகப்படியான பலனை உங்களோட ஃப்ரோசன் ஷோல்டர்ல வரக்கூடிய நிறைய பிரச்சனைகளை கியூர் பண்றதுக்கான ஒரு பிராக்டிஸ். ஓகேங்களா? அது போக இது மார்பக புற்றுநோய், லங்ஸ் கேன்சர் எல்லாத்தையும் கியூர் பண்ண அதெல்லாம் விளக்கத்துல நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? ரைட். இப்ப என்ன பண்ணியிருக்கோம்? வலது கையை முன்னோக்கி 5 முறை சுத்தி இருக்கோம். சுத்துறப்ப என்ன ஆகக்கூடாதுன்னா இந்த முழங்கை மடங்கும். இயல்பா எல்லாத்துக்கும் என்ன ஆகும்னா சுத்துறப்ப முழங்கை மடங்கும். நீங்க முழங்கை ஸ்ட்ரைட்டா வச்சுட்டு சுத்தணும். ஓகேங்களா? ரெண்டாவது சுத்துறப்ப காதை ஒட்டி கையை போயிட்டு வரணும். எல்லாமே முடிஞ்ச வரைக்கும் தான்.
சார் எனக்கு காதொட்டி வரல, பரவாயில்ல. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே வரலைன்னா 10 நாள் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். எந்த இடத்துலயும் கவலைப்பட வேண்டாம், வர்ற வரைக்கும் செய்யணும். ஓகேவா? இப்ப ரெண்டாவது அப்படியே இப்ப வலது கையை சுத்தி முடிச்சாச்சு. இப்ப வலது கையை தொடையொட்டி வச்சுக்கிட்டு இடது கையை 5 விரல் குவிச்சுக்கோங்க. அப்படியே கீழே வச்சுக்கோங்க. இதுதான் பொசிஷன், இதுதான் இருப்பு நிலை. சரிங்களா? கைப்பயிற்சி மூன்றாவது நிலையில அதுலயே ரெண்டாவது ஸ்டேஜ். இடது கைய முன்னாடி கொண்டு வந்து பின்னாடி கொண்டு போறீங்க. 1 2, நிறுத்தாம சுத்தணும். 3, நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, நிறுத்தி நிறுத்தி சொல்லுவாங்க. 4 தென் 5, ரிலாக்ஸ். அவ்வளவுதான். ஓகேங்களா? இப்ப வலது கை முன்னோக்கி 5 முறை, இடது கை முன்னோக்கி 5 முறை சுத்தி இருக்கும். ரொம்ப சிம்பிள் தான். சுத்துறப்ப கை எப்படி வச்சுட்டு சுத்துறீங்க, அவ்வளவுதான். முழங்கை மடங்கக்கூடாது, கை காதை ஒட்டி வரணும். உடம்பு ஸ்ட்ரைட்டா இருக்கணும், உடம்பு பெருசா அசையக்கூடாது. இது கைக்கான பயிற்சி, கைதான் அசையணும். நிறைய பேர் உடம்பையே போட்டு அசைப்பாங்க. அது நான் இன்னொரு வீடியோ எடுக்கலான்னு இருக்கேன். இது வந்து ஜஸ்ட் நான் பிளான் பண்ண மாதிரி பண்ண முடியல, உங்களுக்கு நடத்தி ஆகணும்னு எடுத்துட்டு வந்துட்டோம். இன்னொரு வீடியோ வந்து நான் ஒருத்தருக்கு சொல்ற மாதிரியும் அவர் செய்யற மாதிரியும் ஒரு வீடியோ எடுக்கணும். மிக விரைவில் அதை எடுத்துட்டு அப்படி கொடுத்தா உங்களுக்கு இன்னும் பயனுள்ளதா இருக்கும். சரிங்களா? ரைட். இப்போ அதுலயே அடுத்த ஸ்டேஜ், வலது கைய முன்னாடி வந்து பின்னாடி சுத்துனீங்களா? இப்ப பின்னாடி இருந்து முன்னாடி சுத்த போறோம். 1 2 3 4 5. சிம்பிள், அவ்வளவுதான். இதுல என்ன கவனம், இடது கை தொடையொட்டி இருக்கணும், முழங்கை ஸ்ட்ரைட்டா இருக்கணும், கை காதை ஒட்டி வரணும். ஓகேங்களா? உடம்பு அசையாம செய்யும். ஓகே. அதே கை left hand opposite, back to front. 1 2 3 4 5. Okay, relax. நான் இந்த வீடியோவை வந்து உங்களுக்கு எல்லா குரூப்லயும் இன்னைக்கு ஷேர் பண்ணிடுவேன். நீங்க ஒன்றும் பயப்படவோ எங்களுக்கு தெரியலன்னு நினைக்க வேண்டாம். எல்லா வாட்ஸ்அப் குரூப்லயும் இந்த வீடியோ கைப்பயிற்சி முடிஞ்சா கைப்பயிற்சியோட வீடியோ உங்களுக்கு அனுப்பிச்சிருவேன். நீங்க அதை போட்டு பார்த்து பொறுமையா செஞ்சுட்டு வாங்க போதும். ஓகே. இப்போ இது மூன்றாவது நிலை முடிஞ்சுது. வலது கையை சுத்துறோம், இடது கையை சுத்துறோம். இதுக்கு பேர் கிளாக் வைஸ் ரொட்டேஷன் பேர். சரியாங்களா? ஃபர்ஸ்ட் பண்ணது. அப்புறம் ஆப்போசிட் சுத்தணும், வலது கை ஆப்போசிட் இடது கை சுத்தணும், அது வந்து ஆன்டி கிளாக் வைஸ். ஓகேங்களா? அந்த கவுண்டிங்ல நம்ம சுத்துறோம்னு அர்த்தம். ஓகே. இப்போ நாலாவது நிலை, ரெண்டு கையையும் என்ன பண்ணிக்கிறீங்க, இந்த மாதிரி சமான முத்திரையை வச்சுக்கிட்டு ரெண்டு கையையும் மேல் நோக்கி போய் சைட்ல வந்து முன்னாடி கொண்டு வரும். 2 3 4 5. ஓகே, இதுல ஒரே இடத்துல கவனிங்க, கைகள் பக்கத்தால வர்றப்ப முட்டக்கூடாது. சரியாங்களா? அந்த கேப் அப்படியே போகணும், கேப் அப்படியே மெயின்டைன் பண்ணி கொண்டு வரணும். ஓகே ஓகே, 5 டைம்ஸ் செஞ்சா போதும். ரெண்டு கையும் சுத்தணும். இதுலயும் கவனம், காதை ஒட்டி போகணும், முழங்கை மடங்க கூடாது, விரல்கள் சமான முதிரையில வச்சு உடம்ப அசைக்காம செய்யும். இப்ப ஒரு 5 செஞ்சுட்டோமா, இப்ப ஆப்போசிட்ல 5 சுத்திடலாமா? ஓகேங்களா? அப்படியே பின்னாடி இருந்து முன்னாடி 1 2 3 4 5. கை முட்டாம வரணும், பக்கமா போக வேண்டாம். ஓகே, இவ்வளவுதான், சிம்பிள். சரியாங்களா? கை ரெண்டு கையை சேர்த்து வச்சு கிளாக் வைஸ் 5, ஆன்டி கிளாக் வைஸ் 5. ஓகேங்களா? இது நான்காம் நிலை, இப்போ முடிச்சாச்சு. ஐந்தாம் நிலை, இது கொஞ்சம் கவனிக்கணும். வலது கால் ஒரு ஸ்டெப் முன்னாடி வச்சிருக்கு. சரிங்களா? நார்மலா ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சா எப்படி வைப்பீங்களோ அப்படி வலது காலை ஒரு ஸ்டெப் முன்னாடி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த ரெண்டு கால்களுக்கு இடையில அரை அடி கேப் இருந்தது இல்ல, அது அப்படியே இருக்கணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்ப ரெண்டு காலுக்கு இடையில அரை அடி கேப் வச்சிருக்கேன். ஒரு கால் எடுத்து அப்படியே முன்னாடி கொண்டு போய் வச்சிருக்கேன். இதை பக்கமா வைக்கல. ஆனா நீங்க நடக்கிறப்ப கொஞ்சம் சைடுல கூட வைப்பீங்க, அப்படி இருக்கக்கூடாது. ரெண்டு காலு நேரா இருக்குது, அரை அடி கேப்ல இருக்கு. இந்த வலது கால் அப்படியே தூக்கி ஸ்ட்ரைட்டா கொண்டு போய் அப்படி வைக்கிறேன். அப்ப இந்த ஃபர்ஸ்ட் கால் இடது காலுக்கும் இடது காலினுடைய விரலுக்கும் வலது காலினுடைய பின் பாதத்துக்கும் நடுவுல ஒரு அரை அடி கேப் இருக்கும். நீங்க கவனிச்சு பார்த்தா தெரியும். அதே மாதிரி இந்த ரெண்டு கால்களுக்கு இடையிலயும் அரை அடி கேப் இருக்கும். ஓகேங்களா? அந்த கேப் அப்படியே இருக்கணும். இந்த காலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சுக்கும். ஓகே, சரி, இதுதான் காலோட பொசிஷன். கை எப்படி இருக்கணும்? கை வலது கை முன்னாடி மேல் நோக்கி இருக்கணும். ஓகேங்களா? இடது கை பின்னாடி கீழ் நோக்கி இருக்கணும். 45 டிகிரி, அதாவது ஸ்ட்ரைட்டா வச்சீங்கன்னா எத்தனை டிகிரி? 180 டிகிரியில் நிற்கும் இல்லையா? ஸ்ட்ரைட் கோடுக்கு 0 டிகிரி வச்சிருக்கோம். 0 டிகிரி. இப்படி நல்லா ஸ்ட்ரைட்டா தூக்கிட்டீங்கன்னா 90 டிகிரி. சரிங்களா? டா மாதிரி போட்டா 90 டிகிரியா? இந்த ரெண்டுக்கும் நடுவுல உங்க கை நிக்கணும். ஓகேங்களா? நான் இப்படி வச்சிருக்கேன்னா இது வந்து 90 டிகிரின்னு வச்சுக்கோ. ஓகே, இது வந்து 0 டிகிரி, சாரி இது வந்து 45 டிகிரி, இது வந்து 90 டிகிரி. நாம வந்து 45 டிகிரியில வச்சிருக்கணும் கையை, கீழே அப்படியே இருக்கணும். ஓகே, இப்ப ரெண்டு கையில என்ன வச்சிருக்கோம்? சமான முத்திரை வச்சிருக்கீங்க. ஓகே, இப்ப என்ன பண்ணணும்? பேக் சைடு ஸ்விம் பண்ற மாதிரி பண்ணணும். பின்னாடி நீச்சல் அடிக்கிறது பார்த்துருக்கீங்கல்ல? சரி, அதுக்கெல்லாம் பவர் பாயிண்ட் போட்டு வச்சிருக்கேன், அது விளக்கம் வர்றப்ப உங்களுக்கு காமிக்கிறேன். பேக் சைடு நீச்சல் அடிக்கிற மாதிரி ரெண்டு கையும் அட் அ டைம்ல ஒரே மாதிரி போகணும், ஒரே மாதிரி வரணும்.
இது கொஞ்சம் எடுத்தோன்னே செய்யறதுக்கு கொஞ்சம் சிரமம் இருக்கலாம் ஒரு சிலருக்கு. ஆனா செய்ய செய்ய பழகிரும். அப்படியே ஆப்போசிட் 1 2 3 4 5. இதுலயும் இன்னும் கொஞ்சம் காதொட்டி வரணும். நான் செய்யறதுலயே காதை ஒட்டி வராம இருக்கு. சரிதானுங்களா? இது நானே சரி பண்ணிக்க வேண்டிய விஷயம். ஏன்னா நான் என்னோட வீடியோ இப்பதான் நானே பாக்குறேன். ஓகேங்களா? காதை ஒட்டி கண்டிப்பா வரணும். அதே மாதிரி இயக்கம் போறப்ப வலது கை மேல போறப்ப இடது கை கீழே இருக்குது இல்லையா? அதுதான் பொசிஷன் வச்சோம் இல்லைங்களா? பொசிஷன் எப்படி வச்சோம்? வலது கால் ஒரு ஸ்டெப் முன்னாடி, வலது கை முன்னாடி, இடது கை பின்னாடி இல்லைங்களா? இப்படி போறப்ப நீங்க வலது கை அப்படியே பின்னாடி போகுது, இடது கை முன்னாடி வருதா பாருங்க. அது பின்னாடி போனா இது முன்னாடி இருக்கும். ஒரு கம்பை இப்படி வச்சு கட்டியிருக்கீங்க. இது எப்படி இது மேல போனா இது கீழே வருது, இது கீழே போனா இது மேல வருது. அது மாதிரி உங்க ரெண்டு கையை ஒரு கை மேல போனா ஒரு கை கீழே வரணும். ஓகே, அந்த மாதிரி ரொட்டேஷன்ல ப்ராப்பரா வரணும். பாருங்க, இது மேல போனா அது கீழே வரணும். ஓகே, இது முன்னாடி வந்தா அது பின்னாடி போகணும். சும்மா பின்னாடி நீச்சல் அடிக்கிற மாதிரி ஜஸ்ட் உங்களுக்கு புரிஞ்ச மாதிரி செய்யுங்க. ஆட்டோமேட்டிக்கா 4-5 நாள்ல பழகி வந்துடும். ஓகே, அப்படியே ஆப்போசிட். இப்ப முன்னாடி நீச்சல் அடிக்கிற மாதிரி, இது ஈஸி. சரிதானுங்களா? அவ்வளவுதான். ஃப்ரண்ட்ல நீச்சல் அடிச்சா நீங்க எப்படி அடிப்பீங்க? என்ன காத்துலயே நீச்சல் அடிக்கிற மாதிரி நினைச்சுக்க வேண்டியதா. சரிங்களா? இவ்வளவுதான், சிம்பிள். சரிங்களா? நான் அடுத்த ரெண்டு பயிற்சி இருக்கு, அது ரொம்ப சிம்பிள், அதையும் நான் சொல்லிடுறேன். 6ஆம் நிலை, கால்களுக்கு இடையில பாருங்க 1.5 அடி கேப் இருக்கணும். கால்களுக்கு இடையில எவ்வளோ? 1.5 அடி கேப் இருக்கணும். அப்படியே அரை அடி இருந்தது. சரிங்களா? அந்த அரை அடி 1, 1.5 அடி, 18 இன்ச்சு கேப் இருக்கும். ஓகே, கால் ரெண்டு ஸ்ட்ரைட்டா இருக்கணும். கைகள் எப்படி இருக்குன்னு பாருங்க. இதெல்லாம் சின்ன குழந்தை கூட அழகா செய்யுங்க, ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. கைகள் உங்க செஸ்ட்டுக்கு நேரா, அதாவது ஷோல்டருக்கு நேரா, செஸ்ட்டுக்கு நேரா கையை உங்க உடம்புல இருந்து ஒரு அடி தூரம் தள்ளி வச்சிருக்கணும். வெளியே ரொம்ப பக்கமாகவும் வச்சிருக்க கூடாது, ரொம்ப தூரமாகவும் தள்ளி வச்சிருக்க கூடாது. கரெக்டா உடம்புல இருந்து ஒரு அடி தூரம் தள்ளி வச்சிருக்கணும். இந்த கேமரா கொஞ்சம் கீழே இருக்கிறங்காட்டி என் கை மேல இருக்கிற மாதிரி தெரியும். ஆனா உங்க செஸ்ட்டுக்கு நேரா நீங்க வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த ரெண்டு கட்டை விரலையும் நகத்தை இப்படி நல்லா சேர்த்தி வச்சிருக்கணும், உங்களை பார்த்த மாதிரி. ஓகே, அதுதான் பொசிஷன். இந்த முழங்கை பாருங்க, ஸ்ட்ரைட்டா இருக்கு. சிலருக்கு முழங்கை கீழே இறங்கி இருக்கும். முழங்கை எப்படி இருக்கும்? இது இப்படி இருக்கும். இப்படி இருக்கக்கூடாது, நல்லா ஸ்ட்ரைட்டா இருக்கணும். இப்படி இருக்கணும். இப்படி கீழேயோ மேலேயோ போகக்கூடாது, நல்லா ஸ்ட்ரைட்டா. ஓகே ஓகே, இந்த பொசிஷன் வச்சுட்டு என்ன பண்ண போறோம்னா திரும்ப போறோம். ட்விஸ்டிங்.
சரிங்களா? ஒரு நிமிஷம் ரிலாக்ஸா பார்த்துக்கோங்க. கை மேல வச்சிருந்தீங்கன்னா கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு பாருங்க. ஒரே செகண்ட். இப்ப என்ன பண்ண போறோம், கை இந்த பொசிஷன் வச்சுக்கிட்டு இப்ப ரைட் சைடு அப்படியே டேர்ன் பண்ணி திரும்புறோம், அப்படியே லெஃப்ட் சைடு திரும்புறோம். ஓகேங்களா? ரைட் சைடு திரும்புறப்ப கவனிங்க, இந்த இடது கால் பாத்தீங்களா? இந்த இடது காலுடைய பெருவிரல்ல நல்லா ஊனி திரும்புறோம். ஓகேங்களா? இந்த முழங்கால் எனக்கு லைட்டா மடங்கி இருக்கு, இது மடங்க கூடாது, இது தவறு, இது தவறு. முழங்கால் எப்படி இருக்கணும்? ஸ்ட்ரைட்டா இருக்கணும். நான் செய்யறதே சிலது வந்து சரியானதுக்காக உதாரணமா எடுத்துக்கோங்க, சிலது தப்பானதுக்கான உதாரணமா எடுத்துக்கோங்க. சரிங்களா? இந்த முழங்கால் இப்படி மடங்க கூடாது, லைட் பெண்ட் வரும், அது பிரச்சனை இல்லை. முடிஞ்ச வரைக்கும் முழங்கால் ஸ்ட்ரைட்டா இருக்கணுங்கிற கவனத்துல செய்யணும். ஓகேங்களா? வலது பக்கம் திரும்புறப்ப இடது கால் விரலை உந்தி ஊனி திரும்பணும். அப்பதான் உடம்பு நல்லா திரும்பும். நீங்க வேணா காலை தூக்காம திரும்பி பாருங்க, ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு இதுக்கு மேல உடம்பு திரும்பாது. இப்ப காலை வச்சு அந்த பெருவிரலை ஊனி திரும்பினீங்கன்னா அந்த கடைசி வரைக்கும் என்ன பண்ண முடியும்? இப்ப பாருங்க, என்னோட தலை பின்பக்கம் நேரா இருக்கா? ஓகேங்களா? இப்ப முன்பக்கம் பார்த்துட்டு இருந்த தலை பின்பக்கம் இருக்கு. அப்ப எத்தனை டிகிரி? 180 டிகிரி என்னோட தலை டோட்டலா திரும்பி இருக்கு. இப்படி இருந்த தலை டோட்டலா திரும்பி இப்படி நிக்குது இல்லையா? அப்ப அந்த மாதிரி உங்க முதுகுத்தண்டு என்ன ஆகும்? இப்படி இருந்தது அப்படியே ஃபுல்லா ட்விஸ்ட் ஆகி இப்படி நிற்கும். அப்புறம் நேரா வந்துட்டு ஃபுல்லா ட்விஸ்ட் ஆகி இப்படி நிற்கும். ஓகேங்களா? என்ன ஆகும்? உங்களோட டோட்டல் அந்த பேக் போன் சிஸ்டத்துல இருக்கிற எல்லா ப்ராப்ளம் கியூர் ஆகும். சரிங்களா? ஓகே, இப்படி வந்துருச்சா? அப்புறம் அப்படியே லெஃப்ட் திரும்புறோம். லெஃப்ட் திரும்புறப்ப என்ன பண்ணணும்? வலது காலினுடைய கட்டை விரல்ல நல்லா உந்தி நல்லா திரும்பணும். உங்களால முடிஞ்ச வரைக்கும் திரும்புங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி ரைட் லெஃப்ட் பொறுமையா செய்யலாம். ரைட் லெஃப்ட். ஓகேங்களா? இப்ப எல்லாரும் செய்யலாமா? எந்திரிச்சுக்கலாமா? எப்படின்னு புரிஞ்சிருச்சா? சரி, இந்த பயிற்சியை எப்படி செய்யணும்? கண்ணை திறந்து தான் செய்யணும். மற்ற எல்லா பயிற்சியும் கண்ணை மூடி செய்யணும். இந்த பயிற்சி கண்டிப்பா கண்ணை திறந்து செய்யணும். ஏன் கண்ணை திறந்து செய்யணும்? கண்ணை திறந்து செய்யலைன்னா பேலன்ஸ் இருக்காது ஒண்ணு. ஆனா இதுல மிகப்பெரிய ரெண்டு வர்மா புள்ளிகள் பாயிண்ட்ஸ் இருக்கு, அதை நான் விளக்க வரப்ப சொல்றேன். கண்ணை திறந்து செய்யறோம். நின்னுக்கோங்க. கால்களுக்கு இடையில 1.5 அடி கேப்பு, கைகளை சேர்த்து வச்சிருக்கிறோம். உடம்புல இருந்து ஒரு அடி தள்ளி வச்சுக்கோங்க. கண்கள் விரல் நகத்தையே பார்க்கணும். Okay, start. Right left right. இந்த பக்கம் திரும்புறப்ப அந்த காலை ஊனி இருக்கணும். லெஃப்ட் ரைட், இடது கால் பெருவிரல், லெஃப்ட் வலது கால் பெருவிரல், ரைட். நல்லா திரும்பறதுக்கு முயற்சி பண்ணும்.
right, left. Okay, normal. Centre கொண்டு வந்து கை எப்படி வச்சிருக்கு இந்த ஸ்டேஜ்ல வச்சு அதுக்கப்புறம் தான் நீங்க என்ன பண்ணணும், கையை கீழே இறக்கணும். Okay, relax. Next ஏழாவது பொசிஷன், கால்களுக்கு இடையில 3 இன்ச் கேப் வச்சுக்கோங்க. இந்த பொசிஷன் நல்லா பாருங்க. கால்களுக்கு இடையில எவ்வளவு கேப்பு? 3 inches only. 3 inch எவ்வளோங்க? உங்க கை விரல் அளவு தான் 3 இன்ச்சு. ஓகேவா? உங்களோட ஆள்காட்டி விரலோட அளவு தான் என்னங்க? 3 இன்ச்சுங்கிறது ஒரு ஆள்காட்டி விரலோட அளவு தான் இருக்கு. 7.5 சென்டிமீட்டர்ஸ். அந்த கேப் கரெக்டா ஸ்ட்ரைட்டா இருக்கணும். ஓகே, சரி, அப்படியே ஆஃப் சிட்டிங். சரியாங்களா? ஆஃப் சிட்டிங் அப்படியே உட்காரணும். உட்காந்து ரெண்டு கைகளை எங்க வச்சிருக்கோம்? உங்களோட முழங்கால் மேல வச்சிருக்கீங்க. ஓகேவா? இங்க பாருங்க, கால்களுக்கு இடையில 3 இன்ச் கேப் வைக்கிறோம். ஓகே, இது நீங்க பயிற்சி செய்யறப்ப இந்த வீடியோ செட் ஆகணுங்கிறதுக்காக கரெக்டா எடுத்திருக்கிறோம். இப்ப பாருங்க, இந்த விரல்களை உங்க முட்டி மேல அப்படியே கப் மாதிரி வச்சுக்கணும், அழுத்தக்கூடாது. ஒரு கப் மாதிரி மேல வச்சா எப்படி இருக்குமோ அப்படி சும்மா வச்சுக்கணும். இது வைக்கிறப்ப இங்க ஒரு வர்ம புள்ளி இருக்கு, அதை நான் பயன்கள்ல சொல்றேன். ஒரு ஆஃப் சிட்டிங் உட்காந்து இப்படி முழங்கால் ரெண்டும் சேர்ந்து இருக்கணும், கைகள் கப் மாதிரி வச்சிருக்கணும், முழங்கால் பிரியக்கூடாது சுத்துறப்ப. ஓகேவா? இப்ப எல்லாரும் மாவாட்டி இருக்கீங்களா? நாங்கெல்லாம் ஆட்டியிருக்கோம். சரியாருங்களா? மாவு எவ்வளவு பேர் ஆட்டியிருக்கீங்கன்னு தெரியல. மாவாட்டுறவங்களுக்கு ஈஸியா இருக்கும். Okay, clockwise 1 2 3, opposite 1 2 3, again opposite 1 2 3. Simple, இவ்வளவுதான். புரியுதுங்களா? இது செய்யறப்ப எங்க கவனம் இருக்கணும்னா, இது சுத்துறப்ப கால்கள் என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்கா கால்கள் என்ன ஆகும், தூக்கும். சுத்துறப்ப நீங்க வச்சிருக்கிற பாதங்கால் இருக்கு இல்லையா, அது தரையிலிருந்து ஆட்டோமேட்டிக்கா தூக்கும். அது தூக்க கூடாது. லைட்டா மைல்டா தூக்குனா பரவாயில்ல, ஆனா முடிஞ்ச வரைக்கும் பாதத்தை உங்க தரையோட தரையா ஒட்டி அழுத்தி வச்சு நீங்க சுத்துறப்ப தான் ஃபுல் பெனிஃபிட் கிடைக்கும். அதே மாதிரி பெரிய ரவுண்டா சுத்தி வரணும். தோசை கல்லுல பெரிய தோசையா ஊத்துவீங்கல்ல, அந்த மாதிரி மேக்சிமம் ரவுண்டு சுத்தி வரணும். ஓகேங்களா? சுத்துறப்ப எங்கேயும் நிறுத்தக்கூடாது. கண்டினியூஸா 3 தடவை கிளாக் வைஸ் சுத்தணும். அப்புறம் ஆன்டி கிளாக் வைஸ் 3 தடவை, தென் கிளாக் வைஸ் 3 தடவை சுத்துறீங்கன்னா 9 டைம் சுத்திடுவீங்க. ஓகேங்களா? இப்படி சுத்துறப்ப அந்த மூட்டுகள்ல என்ன நடக்குங்கிறதெல்லாம் நான் பின்னாடி சொல்றேன். ஓகேங்களா? மூட்டுல நீர் கோர்த்துக்குது, மூட்டு வலி வந்துருது, இன்னும் ஷோல்டர்ல எல்லாம் நிறைய ப்ராப்ளம் வருது. சரிதாங்களா? அது எல்லாமே என்ன ஆகுதுங்கிறத நாம வரக்கூடிய வகுப்புகள்ல நாம அதை பத்தி தெளிவா சிந்திப்போம். ஓகேங்களா? சரி.
ஓகே, இப்ப சில முக்கிய அறிவிப்புகள் மட்டும் கொடுத்துட்றேன். நான் இப்ப நம்ம கொடுத்துருக்கிற இந்த பயிற்சியை, இந்த லிங்கை வந்து உங்களுக்கு வந்து நாங்க அனுப்பிச்சிடறோம். ஓகே, இந்த எக்ஸ்பிளைனோடு இருக்கிறதும் வரும், தனியாவும் இந்த வீடியோவும் உங்களுக்கு வந்துடும். சரிங்களா? நீங்க என்ன பண்ணலாம், அந்த லிங்கை டச் பண்ணி இல்லாட்டி அந்த வீடியோவை அப்படியே நீங்க போட்டு நீங்க பிளே பண்ணி செஞ்சிடலாம். நாளைக்கு காலையில எந்திரிச்சு நீங்க ரெகுலரா எப்பவுமே குளிச்சுட்டு, புதிய அன்பர்களுக்கு சொல்றேன், முதல் வேலை இந்த 5 நிமிஷ பயிற்சியை பண்ணிட்டு அடுத்த வேலைக்கு போகும். சரிங்களா? இந்த நாளைக்கு நாளானைக்கு 2 நாள் காலையில கால் பயிற்சி சொல்லித்தர வரைக்கும் உங்களோட வேலை இந்த பயிற்சியை நீங்க தெளிவா செய்யணும். ஓகே, ரைட், இதை ஃபாலோ பண்ணிக்கலாம். சரி, இப்ப என்ன சொல்லியிருக்கோம், நம்ம நிறைவு தருணத்தில் இருக்கிறோம். குறிப்பாக யூடியூப்ல வந்தவங்கள ஒரு 100 பேரை காணோம் பயிற்சி சொல்லி கொடுக்குறப்ப. இதுதான் நம்ம பண்ற பெரிய மிஸ்டேக். அவங்க எல்லாம் பயிற்சி எடுத்தவங்களா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நான் அவங்களுக்கு தெளிவா இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்றேன். கண்டிப்பா பயிற்சி சொல்ற டைம்ல நீங்க வந்து இருக்கணுங்கிறது ஒரு தாழ்மையான வேண்டுகோள். சரிங்களா? ஏன்னா சப்ஜெக்ட் கேட்டுட்டு ஓடிட்டீங்க அப்படின்னா பயிற்சி நுணுக்கம் தெரியலனா கண்டிப்பா பலன் அனுபவிக்க முடியாது. சரி, என்ன அறிவிப்புனா, இன்னைக்கு எல்லாருக்கும் உங்களுக்கு ஒரு கூகுள் ஃபார்ம் லிங்க்கு புதிய யோக பயிற்சி வாட்ஸ்அப் குரூப்ல வரும். அதுல சில கேள்விகள் கேட்டிருக்கோம். சரி, நீங்க எத்தனை மணிக்கு தூங்கிட்டு இருந்தீங்க, இப்ப எத்தனை மணிக்கு, உண்மை என்னவோ அதை மட்டும் எழுதுங்க. ஒன்றும் தப்பு கிடையாது. நீங்க மறுபடியும் பழையபடியே இருந்தாலும் ஒன்றும் தப்பு கிடையாது. மாற்றம் வந்திருக்கான்னு எங்களுக்கு தெரியணும். சரி, நாங்க ஒரு கேரண்டி கொடுக்குறோம். இந்த பயிற்சி முடிஞ்சா உங்களுக்கு உடம்புல நோய் இருக்காது, மனசுல பிரச்சனை இருக்காது, வாழ்க்கையில சிக்கல் இருக்காதுன்னு சொல்றோம். அப்ப அது எந்த அளவுக்கு நடக்குதுன்னு எங்களுக்கும் தெரியணும் இல்லையா? நிச்சயமா அந்த பயிற்சி பண்ணா நடக்கும். அப்ப நீங்க எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்றீங்க, இல்ல இதுல நெகட்டிவா ஏதாவது ஆன்சர் வருதுன்னா நான் இன்னும் கொஞ்சம் அது எப்படி சரியா சொல்லணும், இல்லாட்டி அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். அப்போ காலையில எழுந்திரிச்சு பச்சை தண்ணியில இப்போ 100 பேர் சுடு தண்ணியில் குளிக்கிறேன்னு கொடுத்துருக்கீங்க. அந்த 100ல ஒரு 80 பேர் பச்சை தண்ணியில் குளிக்கிறேன்னு சொல்லியிருந்தோம்னா அதை பத்தி பேச தேவையில்லை. புரியுதானே? இல்லாட்டி மறுபடியும் அதை பத்தி உங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணும். புரியுதானே? இந்த மாதிரி சில கேள்விகள் கொடுப்போம். நீங்க அதுக்கு டிக் பண்ற மாதிரி தான் இருக்கும், எழுதுறதுக்கெல்லாம் ஒன்றும் இருக்காது. அதனால நீங்க எல்லாருமே வாய்ப்பு இருக்கிறவங்க அதை டிக் பண்ணி அனுப்புங்க. இது உங்களுடைய அட்டண்டன்ஸ் ஆகவும் கணக்கெடுத்துக்கப்படும். அதற்குன்னு தெரியாதவங்க ரொம்ப போராடி சிரமப்பட்டு கவலைப்பட்டு எதையும் பண்ண வேண்டாம். புரியுது இல்லைங்களா? சரி, இப்ப நமக்கு அடுத்த வகுப்பு நாளை மறுநாள். சரிங்களா? நாளை மறுநாள் அடுத்த வகுப்பு இருக்கும். அந்த வகுப்புல உங்களுக்கு இன்னும் இந்த உணவை மருந்தாக்குற விஷயத்துல நிறைய பாயிண்ட்ஸும், கால் பயிற்சியை நம்ம எப்படி செய்யணுங்கிறதையும், கைப்பயிற்சியோட விஞ்ஞான விளக்கத்தையும் அந்த பயிற்சியில நம்ம வந்து கொடுத்துருக்கோம். கைப்பயிற்சி நான் கண்டிப்பா அடுத்த வகுப்புல நடத்திடுறேன். ஏன்னா அப்பதான் உங்களுக்கு போக போக டக்கு டக்குன்னு அடுத்தடுத்தது புரியறதுக்கு வரும். முடிஞ்ச வரைக்கும் நடத்துவோம், அப்புறம் தேவைன்னா இன்க்ரீஸ் பண்ணிக்குவோம். ஓகேங்களா? நிறைவு பண்ணிக்கலாமா? வாழ்க வளமுடன். அனைவருக்கும் நன்றி.
அனைவரும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி இறை உணர்வு, அறநெறி, கல்வி, தனம், தானியம், இளமை, வலிவு, துணிவு, நன்மக்கட்பேறு, அறிவிலுயர்ந்தோர் நட்பு, அன்புடைமை, அகத்தவம், அழகு, புகழ், மனித மதிப்புணர்ந்து ஒழுகும் பண்பு, பொறையுடைமை எனும் பேறு 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.
மிக்க நன்றி.